அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சிபி வீரர்களுடன் கை குலுக்காமல் தோனி ஓய்வறை திரும்பியது அறிந்து அவரை சந்திக்க விராட் கோலி சிஎஸ்கே அணியுடைய ஓய்வறைக்கு சென்றது தற்போது தெரிய வந்திருக்குங்க. இது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி வீரர்கள் செய்த செயலின் காரணமாக தோனி கை குலுக்காமல் செல்ல காரணமே இதுதான் அப்படிங்கிறத பற்றின பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்த விளக்கமும் தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்தும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்சிபி வீரர்களுடன் கை குலுக்காம தோனி ஓய்வறை திரும்பியதை அறிந்து அவரை சந்திக்க விராட் கோலி சிஎஸ்கே அணியுடைய ஓய்வறைக்கு சென்றிருக்கிறது தற்போது வெளியாகியிருக்குங்க. அதாவது சிஎஸ்கே அணியை 27 ரன்கள் வித்தியாசத்தில் ஆர்சிபி அணி அபார வெற்றியை பெற்றிருந்தாங்க. இந்த வெற்றியால் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியாமல் வெளியேறியிருக்கு. அதே போல சிஎஸ்கே அணியை 191 ரன்களுக்கு கட்டுப்படுத்தியதால் ஆர்சிபி அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி சாதனையும் படைத்திருக்காங்க. இந்த வெற்றியால் உற்சாகமடைந்த ஆர்சிபி அணி வீரர்கள் மைதானத்தில் நீண்ட நேரமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கடைசி ஓவரில் ஆட்டத்தை முடிக்காம சோகத்தில் இருந்த தோனி ஆட்டம் முடிந்ததுக்கு அப்புறமா ஆர்சிபி வீரர்களுடன் கை குலுக்க தயாராகினார். ஆனால் ஆர்சிபி வீரர்களின் கொண்டாட்டத்தை பார்த்த தோனி ஓய்வறையில் இருந்த ஆர்சிபி பயிற்சியாளர்களுடன் மட்டும் கை குலுக்கிவிட்டு ஓய்வறைக்கு திரும்பினார். இது மைதானத்தில் இருந்த ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 20 ஆண்டு கால கிரிக்கெட் வாழ்க்கையில தோனி யாருடனும் இப்படி நடந்து கொண்டது கிடையாது. இதன் பின் மற்ற சிஎஸ்கே வீரர்கள் ஆர்சிபி வீரர்களுடன் கைகுலுக்கி சென்றாங்க. இதனைத் தொடர்ந்து ஆர்சிபி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் ஆர்சிபி வீரர்கள் மைதானத்தை சுற்றியும் வந்தாங்க. இதன் பின் தோனியை தேடி விராட் கோலி ஓய்வறைக்கு சென்றது தெரிய வந்திருக்கு. ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்ததுக்கு அப்புறமா தோனியை தேடி ஓய்வறைக்கு சென்ற விராட் கோலி மாஹிபாய் எங்க அப்படின்னு அருகில் இருந்தவர்களிடம் கேள்வி எழுப்பினார். சிஎஸ்கே அணியினுடைய ஓய்வறைக்கு சென்று தோனியை விராட் கோலி சந்தித்திருக்காரு. போட்டியின் போது விராட் கோலி ஆக்ரோஷம் எல்லை மீறியதாக சிஎஸ்கே ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வந்திருக்காங்க. குறிப்பாக தோனியின் கடைசி போட்டியில கூட அவரின் விக்கெட்டை வீழ்த்திய பின் ஆர்சிபி வீரர்கள் தீவிரமாக கொண்டாடியிருக்காங்க. இதனால விராட் கோலியை சிஎஸ்கே ரசிகர்கள் விமர்சித்த நிலையில தோனியை காண்பதற்காக விராட் கோலி ஓய்வறைக்கு சென்றது ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வி அடைந்ததுக்கு அப்புறமா தோனி ஆர்சிபி அணியுடைய வீரர்களுக்கு கை குலுக்காம சென்று விட்டாரு அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் பின்னணி குறித்து தற்போது தெரிய வந்திருக்குங்க.
அதாவது இதுதான் தோனியினுடைய கடைசி போட்டி என பலராலும் சொல்லப்பட்டாலும் அது குறித்து சிஎஸ்கே நிர்வாகமும் தோனியும் எதுவுமே சொல்லாது கிடையாது. இந்த நிலையில இந்த போட்டி முடிஞ்சவுடன் ஆர்சிபி வீரர்கள் தாங்கள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி விட்டதை கொண்டாடி வந்திருக்காங்க. பொதுவாகவே போட்டி முடிஞ்சதும் ஒரு நிமிடம் இந்த கொண்டாட்டம் இருக்கும். அதன் பின் எதிரணி வீரர்களுக்கு கை கொடுக்க வருவாங்க. ஆனால் இந்த போட்டியின் முடிவில் சுமார் 3 நிமிடங்களுக்கும் மேலாக ஆர்சிபி வீரர்கள் மைதானத்தின் மத்தியில் நின்று வெற்றியை கொண்டாடி கொண்டிருந்தாங்க. சிஎஸ்கே அணியினர் வரிசையாக நின்று கைகுலுக்க காத்து கொண்டிருந்தாங்க. தோனி முதல் நபராக வரிசையில் நின்றிருந்தார். ஆனால் ஆர்சிபி வீரர்கள் அதை கண்டு கொள்ளவே கிடையாது. சில நிமிடங்கள் காத்திருந்ததுக்கு அப்புறமா தோனி மைதானத்தை விட்டு வெளியேறி சென்றார். வெளியேறி சென்றபோது கூட அங்கே நின்றிருந்த ஆர்சிபி அணியின் உதவியாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு அவர் கைகுலுக்கிய பின்னரே ஓய்வறைக்கும் சென்றிருக்கார். அவருக்கு முழங்காலில் வலி இருக்கிறதுனால ஒவ்வொரு போட்டிக்கு பின்னரும் அவர் அதற்கான முதலுதவி சிகிச்சைகளை எடுத்துக்கொள்கிறார். இந்த போட்டியில கடைசி ஓவரில் தான் தோனி அவுட் ஆகியிருந்தார். அதனால போட்டி முடிந்ததுக்கு அப்புறமா முதல் ஆளாக கைகுலுக்கி முடித்துவிட்டு தனக்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அவர் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் வலியை பொறுத்து கொண்டு வரிசையில் நின்ற போதும் ஆர்சிபி வீரர்கள் யாருமே கைகுலுக்க வரவில்லை. இதை எடுத்து தோனி மைதானத்தை விடுத்து ஓய்வறைக்கும் சென்றிருக்காரு. ஆனால் இது தெரியாம ஆர்சிபி ரசிகர்கள் பலரும் தோனி தாங்கள் அணியை அவமதித்து விட்டதாகவும் விராட் கோலி ஓடி சென்று அவருடன் கை குலுக்கியதாகவும் கூறி வராங்க. ஆனால் உண்மையில் நடந்தது இதுதான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது தோனியை ஆர்சிபி அவமதித்து விட்டதாகவும் விராட் கோலி செய்த மெகா தவறு இதுதான் அப்படிங்கிற மாதிரியான இங்கிலாந்து வீரர் தற்போது ஒரு குற்றச்சாட்டம் முன்வைத்திருக்காரு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய கடைசி லீக் ஆட்டத்தில் ஆர்சிபியிடம் தோல்வியை தழுவினாங்க. இந்த போட்டி முடிவடைந்ததுக்கு அப்புறமா ஆர்சிபி அணியினருக்கு தோனி கை கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு புகாரும் எழுந்திருக்கு. ஆனால் உண்மை என்னவென்று தற்போது வெளியாகியிருக்கு. சிஎஸ்கே அணி தங்களுடைய கடைசி ஆட்டத்தில் தோல்வியை தழுவியதன் மூலமாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறலை. இதனால் இதுதான் தோனிக்கு கடைசி ஆட்டமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த விரக்தியால தான் தோனி சென்றதாக சிலர் கருத்து தெரிவித்து வந்திருக்காங்க. ஆனால் இது தொடர்பாக வெளியான வீடியோவில் தோனி வரிசையில் கை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்காரு. ஆனால் ஆர்சிபி வீரர்கள் தொடர்ந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் கடுப்பான தோனி திடீரென்று ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு நோக்கி போயிருக்காரு. அப்போது அங்கு இருந்த ஆர்சிபி நிர்வாகி இருவரிடம் கைகுலுக்கிவிட்டு சென்று விட்டார். இது குறித்து தற்போது கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் ஆர்சிபி அணியினர் தோனிக்கு அவமரியாதை செய்துவிட்டதாக குற்றம் சாட்டியிருக்காரு. இது குறித்து பேசிய அவர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் நீங்கள் தோற்றால் கூட எதிரணியிடம் கை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். இதுதான் மரியாதை. இதன் மூலமாக நமக்கு இருந்த பகை தற்போது முடிந்துவிட்டது. போட்டியில் நாம் ஒருவருக்கொருவர் கடுமையாக எதிர்கொண்டோம். ஆனால் போட்டி முடிந்துவிட்டது. தற்போது நாம் கைகுலுக்கி செல்கின்றோம். இதுதான் அதனுடைய அர்த்தம். இது MS தோனியின் கடைசி போட்டியாக இருந்திருந்தால் RCB வீரர்கள் ஒருவேளை தோனிக்கு மரியாதை கொடுத்திருப்பாங்க. ஆனால் அது பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. இருந்தாலும் உடனடியாக RCB வீரர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததை விட தோனி போன்ற ஒரு ஜாம்பவானின் கையை குலுக்க RCB வீரர்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும். கையை கொடுத்துவிட்டு நீங்க கொண்டாடி இருக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல போவது கிடையாது. ஒருவேளை நாளை காலை எழுந்து பார்க்கும்போது தோனி ஓய்வு பெற்று விட்டேன் அப்படின்னு கூறினால் தோனிக்கு மரியாதை செலுத்த நாம தவறிவிட்டோமே அப்படின்னு RCB வீரர்கள் கவலைப்படக்கூடும். அதனால முதல்ல கையை கொடுத்து விட்ட பிறகு நீங்க கொண்டாட்டங்களில் ஈடுபடலாம் அப்படின்னு மைக்கேல் வாகனும் தற்போது தெரிவித்திருக்காரு. MS தோனியினுடைய அடுத்த சீசன்ல விளையாடுவாரா? CSK துணை பயிற்சியாளர் தற்போது இது குறித்த ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. அதாவது சென்னை அணிக்காக விளையாடி வரக்கூடிய MS Dhoni அடுத்த சீசன்ல விளையாடுவாரா, அப்படி இல்லைன்னா நடப்பு சீசனோடு ஓய்வு பெறுவாரா அப்படிங்கிற குழப்பம் ரசிகர்கள் மத்தியில அதிக அளவில் எழுந்திருக்குங்க. இந்த நிலையில MS Dhoni ஓய்வு பெறுவாரா இல்லையா என்பது குறித்து அவர்தான் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சென்னை அணியின் துணை பயிற்சியாளர் எரிக் சிம்சன்ஸ் கூறியிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தோனியின் எதிர்காலத்தை பற்றி யாராலும் யூகிக்க முடியாது. அவர் என்ன முடிவு எடுக்க போகிறார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். கிரிக்கெட் மற்றும் வாழ்க்கையை புரிதலின் அடிப்படையில் அவர் ஒரு நம்ப முடியாத அற்புதமான வீரர். பல ஆண்டுகளாக அவர் நன்றாக விளையாடி வருகிறார். அதனால நன்றாக விளையாடி வரக்கூடிய அவர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார். அவர் எங்களுடைய வீரர்களுக்கு நிறைய தகவல் மற்றும் அறிவை பகிர்ந்து உதவியிருக்கார். மேலும் MS Dhoni அடுத்த சீசன்ல விளையாடுவாரா இல்லையா என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த IPL தொடரில் தோனி விளையாடுவாரா இல்லையா குறித்து தங்களுக்கும் எதுவுமே தெரியாது அப்படின்னு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய பந்து வீச்சு பயிற்சியாளரான எரிக் சிம்சனும் தெரிவித்திருக்காரு. கடந்த 2 வருடங்களுக்கு முன்பே IPL தொடரில் இருந்து ஓய்வை அறிவிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சென்னை அணியின் அடையாளமான தோனி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ரசிகர்களுக்காகவும் தொடர்ந்து விளையாட விரும்புவதாக அறிவித்திருந்தார். சொல்லியது போலவே கடந்த IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்த தோனி நடப்பு IPL தொடர் தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்பு கேப்டன் பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்துவிட்டு கேப்டன் பதவியை இளம் வீரரான ருதுராஜ் கெய்க்வாட்டிடம் ஒப்படைத்தார்.
அது மட்டும் இல்லாமல் இது குறித்து எரிக் சிம்சன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தோனியின் கிரிக்கெட் எதிர்காலம் பற்றி தெரிந்த ஒரே நபர் தோனி மட்டும்தான். அவரது கிரிக்கெட் எதிர்காலத்தை பற்றி யோசித்தால் நம்மளால் எதையுமே சரியாக கணிக்க முடியாது, தலை சுற்றிவிடும். அவர் என்ன செய்ய போகிறாரு என்பதை அவர் தான் முடிவு செய்வார். அவராக சொல்லும் வரைக்கும் யாருக்கும் எதுவும் தெரியாது. தோனி மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர். தோனியை போன்று யாராலும் கிரிக்கெட்டை மிக இலகுவாக புரிந்து கொள்ள முடியாது. தோனி எப்பொழுதுமே தோனி தான் அப்படின்னு தெரிவித்திருக்காரு.